வணக்கம், Tirupur Homes YouTube சேனல்ல இருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இதே நேம்லேயே தான் இருக்கும், திருப்பூர் ஹோம்ஸ்ன்ற நேமில் இருக்கும். அதேமாதிரி நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிஞ்ச நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டூ பிஹெச்கே வீடு குறைஞ்ச விலையில தான் பார்க்க போகிறோங்க. நம்ம கஸ்டமர்ஸ் கேட்டே மாதிரி ஒரு மீடியம் பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கிறோம். அந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு தெற்கு மேற்கு கார்னர் சைட்டில் வீடு வந்து வடக்கு பார்த்த மாதிரி பிளான் பண்ணிக்கிறாங்க. சுற்றி குடியிருப்புகள் ஏரியா தாங்க. முப்பது அடி ரோடு ப்ளஸ் மாநகராட்சி லிமிட்லேயே வந்துடுதுங்க இந்த வீடு. கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரும்புல பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்குறாங்க. சின்ன கார் ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி நிறுத்துகிற மாதிரி கார் பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்ட்டிகோவில் நிலத்தொட்டி போர் அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன் வந்துடுதுங்க. கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துட்டாங்க. மாடிப்படிக்கு போகிற ஸ்டெப்ஸ் எல்லாமே உங்களுக்கு வீட்டோட லாஸ்ட்டில் கொடுத்துருக்குறாங்க. மாடியில் உங்களுக்கு ஒரு அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு அவுட்டர் பாத்ரூம் தேவைன்றதுனால மாடிப்படியிலே கொடுத்துருக்குறாங்க, மேலே மொட்டை மாடியில் கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்லா ஸ்பேஷியான பெரிய சைஸ் ஹாலாக பிளான் பண்ணிக்கிறாங்க. வித் ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபால் சீலிங் ஒர்க்கும் நீட்டாக பண்ணி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெற்கு மேற்கு கார்னர் சைட்டில் ஒன்றே முக்கால் சென்ட் லேண்டில் பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. வடக்கு பார்த்த மாதிரி வீடை சூப்பராக பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதிலே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறாங்க. கிச்சனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசியஸான தாராளமாக பெரிய சைஸ் கிச்சனாகவே பிளான் பண்ணிக்கிறாங்க. அதுக்கான வால் டைல்ஸ் கொடுத்துக்கிறாங்க. இந்த வீடு கார்னர் சைடுன்றதுனால உங்களுக்கு வீட்டில் லைட்டு வெளிச்சம் இல்லாமலே இவ்வளோ வெளிச்சமாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டில் நெருப்பெரிச்சல் பத்திர ஆஃபீஸ் பக்கத்தில் பாவி பாளையத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் ஒன்றே முக்கால் சென்ட் லேண்டில் தெற்கு மேற்கு கார்னர் சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடை பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. இது வந்து ஒரு ஹாலோ பிளாக் பில்டிங் தாங்க.
இந்த வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகஸ்டபுள் தான். நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க சேனலில் தெரியுற நான் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உடனே பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் சீட் வீடுகள், இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.